தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு பிரதமர் ஆவதற்கான எண்ணமோ ஆசையோ கிடையாது என்றும் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதே அவரது எண்ணம் என்றும் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த 37,000 கோடி இந்த நிதியை நம்ம கேட்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் அவங்களும் பார்த்தாங்க, ஆமா இவ்வளவு தூரம் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் ஒத்த ரூபாவோட கொடுக்காம அது விஷயமா நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அங்க டெல்லியில குரல் கொடுக்கும் போது அதை திசை திருப்பதற்காண்டி வேற ஒண்ணு பேசி இப்போது ஜாதி பிரச்சனையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு மலிவான அரசியல், தேவையில்லாத அரசியல். இது போன்ற சக்திகள் தமிழ்நாட்டில் வந்து இந்த அடுத்த ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எங்களுடைய கூட்டணி தலைமை, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அப்படி ஒன்றும் அவர் எங்கேயுமே அவர் சொல்லலை. இதை வந்து ஒரு நீங்க வந்து அதை அப்படி சொல்லி ஒரு கேள்வியை கேட்டு தயவு செய்து அந்த மாதிரி நோக்கமும் கிடையாது, அந்த மாதிரி ஆசையும் நமக்கு அண்ணன் தளபதிக்கு கிடையாது. அவருடைய எண்ணம் என்னன்னா, அவர் இன்னும் முதல்ல என்ன சொல்லியிருக்கிறார், இந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும், வருகின்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் யார் வரணும் வரக்கூடாதோ, நம்மளுடைய பாஜக இன்னைக்கு மறுபடியும் வரக்கூடாது, வந்துட்டானா ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்து. இன்னைக்கு குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்காங்க. மாநில கூட்டாட்சி, அதாவது சுயாட்சி போயிருச்சு. இன்னைக்கு மாநிலத்துக்கு தர வேண்டிய நிதிகள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.